Hey guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைக்கான கிளாஸில் டாப் தேர்ட்டி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டி கொஷின்ஸ், சிவிக்ஸ் எல்லாமே கலந்தா இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய முப்பது கொஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் மற்றும் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்ப்போம். டேஷ் மத்திய அரசின் அரசியலமைப்பு தலைவர் ஆவார். மத்திய அரசின் அரசியலமைப்பு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். அதே மாதிரி மத்திய அரசின் அரசாங்கத்தின் தலைவர், அதாவது மத்திய அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிரதம அமைச்சர் வருவார். ஸோ மத்திய அரசுன்னு கொடுக்காம கூட பொதுவாக அரசின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட யார் தான் வருவார்? வெயிட் மினிட். அரசின் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டால் குடியரசுத் தலைவர் வருவார். அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வருவார். ஓகேங்களா? அதுவே மாநில அரசின் அரசியலமைப்பு தலைவர் யார் சொல்லி கேட்டால் ஆளுநர் வருவார். இவர் பார்த்தீங்கன்னா மாநில அரசின் அரசியலமைப்பு தலைவர். அதுவே மாநில அரசாங்கத்தின் தலைவர் யார் சொல்லி கேட்டாங்கன்னா முதல்வர் வருவார். ஓகேங்களா? பொதுவாக அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர்னா பிரதம அமைச்சர். மத்திய அரசின் அரசியலமைப்பு தலைவர்னு கேட்டாலும் குடியரசுத் தலைவர் தான். அல்லது மத்திய அரசின் நிர்வாக தலைவர் யார் சொல்லி கேட்டாலும் குடியரசுத் தலைவர் தான். மத்திய அரசின் அரசாங்கத்தின் தலைவர் யார் சொல்லி கேட்டாங்கன்னா பிரதம அமைச்சர். ஓகேங்களா? மாநில அரசின் அரசியலமைப்பு தலைவர் அல்லது மாநில அரசின் நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்டால் ஆளுநர் வருவார். மாநில அரசின் அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா முதல்வர் வருவார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர் யார்? அதாவது நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர் யார்? நல்லா பார்த்துக்கோங்க, உண்மையான நிர்வாக அதிகாரம் ஸோ அப்படின்ற வேர்டு வந்தது அப்படின்னா ஆப்ஷன் பி பிரதமர் வருவார். ஓகேங்களா? நாடாளுமன்ற முறை அரசாங்கத்தின் உண்மையான நிர்வாக அதிகாரம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான். நெக்ஸ்ட் ஒன், ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி லோக்சபாவின் சபாநாயகர். ஓகேங்களா? சபாநாயகர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மசோதா வந்து சாதாரண மசோதாவா அல்லது நிதி மசோதாவா அப்படின்னு சொல்லி அது தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர். நெக்ஸ்ட் ஒன், ஸோ அதே மாதிரி நாட்டின் முதல் சபாநாயகர் யார்? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நாட்டின் முதல் சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி மௌலாங்கர். ஓகேங்களா? நாட்டின் முதல் சபாநாயகர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஜிவி மௌலாங்கர், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். மக்களவைக்கு. ஓகேங்களா? ஸோ அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மக்களவைக்கு தான் பொறுப்புடையவர்கள் ஆவர். நெக்ஸ்ட் ஒன், சட்டமியற்றும் நடவடிக்கைகளில் இந்திய நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார்? சட்டமியற்றும் நடவடிக்கைகளில் இந்திய நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை சபாநாயகர். ஓகேங்களா? மக்களவை சபாநாயகர். நெக்ஸ்ட் ஒன், லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது என்ன?
லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தைந்து வயது. லோக்சபா தேர்தல்னா மக்களவை தேர்தல் தான். ஸோ மக்களவை தேர்தலில் போட்டியிடுறதுக்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி அஞ்சு. அதுவே ராஜ்யசபா தேர்தல், அதாவது மாநிலங்களவை தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கு தேவையான குறைந்தபட்ச வயது முப்பது வயது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு. ஸோ ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தேவையான குறைந்தபட்ச வயது முப்பது வயது. லோக்சபா தேர்தல், அதாவது மக்களவை தேர்தலுக்கு இருபத்தைந்து வயது போதுமானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்றவர் அல்லது பெற்ற அமைப்பு எதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பார்லிமெண்ட்டுக்கு தான் இருக்குது. ஸோ நாடாளுமன்றம், நாடாளுமன்றம் மட்டும்தான் மாநிலங்களோட எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்? ஸோ நிதி நெருக்கடி நிலை யார் அறிவிப்பான்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அறிவிப்பார். எந்த விதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது. ஓகேங்களா? ஆர்டிகல் முந்நூற்றி அறுபதை பயன்படுத்தி தான் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்க முடியும். ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா தேசிய அவசர நிலை. தேசிய அவசர நிலை பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதுலேருந்து ஒரு நாலு ப்ளஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா மாநில அவசர நிலை. மாநில அவசர நிலை. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஒரு ப்ளஸ் பண்ணீங்க, ப்ளஸ் ஃபோர் பண்ணீங்க அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது வரும். இது பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த அவசர நிலை. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மூணு தடவை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த மூன்று ஆண்டுகளையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்தி தேசிய அவசர நிலை எனாக்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் மாநில அவசர நிலை நிறைய தடவை கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சாபில் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இதை பற்றி வேறு என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநில அவசர நிலை வந்து அதிகபட்சமாக கேரளா மற்றும் பஞ்சாபில் ஒன்பது முறை அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கேரளா மற்றும் பஞ்சாபில் மாநில அவசர நிலை இது வரைக்கும் அதிகபட்சமாக ஒன்பது முறை நடைமுறைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி மாநில அவசர நிலை முத முதல்ல பஞ்சாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த நிதி சார்ந்த அவசர நிலை ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஓகே, இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஸோ இது வந்தது அப்படின்னா அனைத்து அரசு ஊழியர்களோட சம்பளமும் குடியரசுத் தலைவரின் ஒற்றை கையெழுத்தின் மூலயமாக குறைக்கப்படும், பாதியாக குறைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அதுதான் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? ஓகேங்களா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். பின்வரும் எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? பின்வரும் எந்த அடிப்படையில் மாநிலங்களுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தனக்கேயுரிய நீதி வரையறை. ஓகேங்களா? தனக்கேயுரிய நீதி வரையறை. அதே மாதிரி மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆர்டிகல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, புரியுதுங்களா? ஸோ ஆர்டிகல் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சட்டப்பிரிவு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சிங்க அப்படின்னா ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் ஆறு ஓடுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதாவது ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் ஆறு ஓடுது. ஸோ அப்போ ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் ஆறு ஓடக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடியது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ சும்மா ஷார்ட்கட்டு. ஸோ எனக்கு ஒருத்தவங்க சொல்லிக் கொடுத்தாங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ ரெண்டு மாநிலத்துக்கு நடுவில் ஆறு ஓடுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான நதிநீர் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேவா? இது கூட தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், நீ இந்திய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட எந்த முடிவினை எடுப்பாய் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமைச்சரவையின் தலைவரை உன்னுடைய விருப்பத்திற்கு நியமிப்பது ஆக்சுவலாக கிடையாது, நம்மளுடைய விருப்பத்தில் நியமிக்க முடியாது. குடியரசுத் தலைவர் ஆனோம் அப்படின்னா பெரும்பான்மை பெற்ற கட்சியோட தலைவரை தான் நியமிக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன், இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த கேட்டுக்கொள்வது. ஸோ இது பண்ண முடியும். உன்னுடைய விருப்பத்திற்கு பிரதமரை தேர்ந்தெடுப்பது, இதுவும் நம்ம இஷ்டத்தில் பண்ண முடியாது. மக்களவையில் பெரும்பான்மை பெற்ற பிரதமரை பதவி நீக்கம் செய்வதும் செய்ய முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஓட்டெடுப்பு எடுத்து தான் பண்ண முடியும். ஸோ நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலியமாக தான் நியமிக்க முடியும். ஸோ இவங்களால் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவரோட அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த கேட்டுக்கொள்வது தான். ஸோ அதுதான் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசாங்கத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புதுடெல்லி தான். இந்தியாவின் பெயரளவு நிர்வாக தலைவர், ஓகேங்களா? இந்த பெயரளவு அப்படின்ற வருதுனாலே குடியரசுத் தலைவர் தான் ஒருவர், தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் பெயரளவு நிர்வாக தலைவர்னு கேட்டாலும் குடியரசுத் தலைவர் தான். அல்லது பொதுவாக மத்திய அரசின் பெயரளவு நிர்வாக தலைவர்னு கேட்டாலும் குடியரசுத் தலைவர் தான். அதுவே மாநிலத்தில் பெயரளவு நிர்வாக தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆளுநர் வருவார். அதுவே உண்மையான தலைவர் யார், அந்த உண்மையான வேர்டுன்னு வரும். ஸோ உண்மையான தலைவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மத்தியில் பிரதமர் வருவார், மாநிலத்தில் முதல்வர் வருவார், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், குடியரசுத் தலைவராவதற்கு தகுதியான குறைந்தபட்ச வயது என்ன? குடியரசுத் தலைவராவதற்கு தகுதியான குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முப்பத்தஞ்சு வயசு. ஸோ முப்பத்தஞ்சு வயசு ஆனோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆகலாம். ஸோ இதே முப்பத்தஞ்சு வயசு தான் ஆளுநர் ஆவதற்கும் தகுதியான வயது, ஓகேங்களா? ஆளுநர் ஆவதற்கும் குடியரசுத் தலைவர் ஆவதற்கும் தகுதியான வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ராஷ்டிரபதி பவன் என்பது யாருடைய இல்லம்? ராஷ்டிரபதி பவன் என்பது யாருடைய இல்லம்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய இல்லம், ஓகேவா? ஸோ அதாவது குடியரசுத் தலைவருக்கு இல்லமும் அலுவலகமும் ஒரே இடத்துல தான் இருக்கும். ஸோ அதாவது இல்லத்துடன் கூடிய அலுவலகம், அலுவலகத்துடன் கூடிய இல்லம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரபதி பவனில் இருக்குது. ஸோ ராஷ்டிரபதி பவன் புதுடெல்லியில் இருக்குது. இது இல்லாத இவருக்கு இன்னும் ரெண்டு கட்டிடம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சிம்லாவில் இருக்கக்கூடிய ரிட்ரீட் கட்டிடம், ஓகேங்களா? ரிட்ரீட் கட்டிடம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், ஹைதராபாத்லேயும் ஒரு ராஷ்டிரபதி பவன் இருக்கு, ஓகேங்களா?
ராஷ்டிரபதி பவன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்குது. ஸோ குடியரசுத் தலைவருக்கு அலுவலகத்துடன் கூடிய இல்லம் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரபதி பவன் புதுடெல்லியில் இருக்குது. அது இல்லாத ரெண்டு இடத்துல சிம்லாவில் ஒன்று, ஹைதராபாத்தில் ஒன்று இருக்குது. சிம்லாவில் இருக்கக்கூடிய கட்டிடம் பார்த்தீங்கன்னா ரிட்ரீட் கட்டிடம், ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரபதி பவன் தான் அது பேருமே. ஸோ சிம்லா பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் இருக்குது, ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் இருக்குது. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை இந்த அலுவலகத்துக்கு, அதாவது இந்த இடத்துக்கு சென்று அவருடைய அலுவலக பணிகளை முடித்து விட்டு வருவார் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பாக்ஸ் கொஷனில் கொடுத்துருப்பாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், குடியரசுத் தலைவராக தேர்வு பெற்றவருக்கு பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைப்பவர் யார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குடியரசுத் தலைவராக தேர்வு பெற்றவருக்கு பதவியேற்பு உறுதிமொழி எல்லாமே யார் செய்து வைப்பான்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் பண்ணி வைப்பார். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருப்பார். ஸோ மிக நீண்ட காலம் பதவி வகித்த குடியரசுத் தலைவர்னாலும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் இருந்திருப்பார். இவர் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தலைவராகவும் இருந்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான். ஓகேங்களா? ஸோ திருமதி பிரதிபா பாட்டீலை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் சொல்லி கேட்டாங்க அப்படின்னா திருமதி பிரதிபா பாட்டீல். இவங்க தான் முதல் பெண் குடியரசுத் தலைவர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு, அதாவது பொது மன்னிப்பு சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் செவன்டி டூ. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார் சொல்லி கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி போன விஷயத்தில் சொல்லியிருப்பேன். நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் யாருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ ஆர்டிகல்ஸும் சொல்லியிருப்பேன். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது இந்த மூணு நெருக்கடி நிலைகளும் அறிவிக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி யார்? மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி அல்லது முப்படைகளின் தலைமை தளபதி யாருன்னு கேட்டாலும் குடியரசுத் தலைவர் தான், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், ஒரு மாநில அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வர குடியரசுத் தலைவர் பயன்படுத்தும் சட்டப்பிரிவு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மாநில அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வர குடியரசுத் தலைவர் பயன்படுத்தும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. நான் சொல்கிறோம் இல்லையா, மாநில அவசர நிலை முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பஞ்சாப்ல கொண்டு வந்தாங்க. பஞ்சாப் மற்றும் கேரளாவில் இது வரைக்கும் ஒன்பது முறை அதிகபட்சமாக நடைமுறைக்கு வந்துட்டு சொன்னோம் இல்லையா, அதுதான் மாநில அவசர நிலை. அது கொண்டு தான் மாநில அரசாங்கத்தை முடிவு கொண்டு வர முடியும். ஸோ அதை கொண்டு வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். ஆனால் குடியரசுத் தலைவர் அப்படி எடுத்தோடனே பண்ண முடியுமான்னு கேட்டால் கிடை கிடையாது. அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய, அதாவது சம்மந்தப்பட்ட ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஸோ நெருக்கடி நிலையை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவருக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும். அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் குடியரசுத் தலைவர் வந்து ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி அந்த மாநிலத்தை, அதாவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தை கலைப்பார். கலைச்சிட்டு குடியரசுத் தலைவரின் சார்பில் ஆளுநர் வந்து அந்த மாநிலத்தை ஆட்சி பண்ணுவார். ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இவ்வாறு பிறப்பிக்கப்படக்கூடிய அவசர நிலை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீடிக்கலாம். அதே மாதிரி தேர்தல் நடத்த சரியான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையமோ அல்லது நாடாளுமன்றத்திலையோ நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா மூன்று ஆண்டுகள் வரை அதிகபட்சமாக அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறையில் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள், குறைந்தபட்சம் ஒரு ஆண்டுகள் தெரிஞ்சுக்கோங்க அவசர நிலையோட காலம். நெக்ஸ்ட் ஒன், நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவி பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி. ஸோ அதாவது நாட்டின் முதல் குடிமகன் யாருன்னா குடியரசுத் தலைவர், அதுதான் நாட்டின் முதலாவது உயர்ந்த பதவி. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது குடிமகன் மற்றும் இரண்டாவது உயர்ந்த பதவி எதுன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி. அதே மாதிரி இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். தெரிஞ்சுக்கோங்க, இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர்னா டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், அவர் தான் எஸ் ராதாகிருஷ்ணன் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவரின் பணிகளை செயல்படுத்துபவர் யார் சொல்லி கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட பணிகளை செயல்படுத்துபவர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, புரியுதுங்களா? ஸோ இவ்வாறு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நடந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா ஜாகிர் ஹுசேன், அதாவது இந்தியாவுடைய மூன்றாவது குடியரசுத் தலைவரான ஜாகிர் ஹுசேன், இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது வரைக்கும் மட்டும் தான் உயிரோடு இருந்திருப்பார். ரெண்டு வருஷம் மட்டும் தான் உயிரோடு இருந்திருப்பார். அதாவது குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். ஆனால் இவர் வந்து இந்த அறுபத்தி ஒன்பதுல இறந்திருப்பார். ஸோ இவர் இறக்கவும் அப்போதைய துணை குடியரசுத் தலைவரான வி வி கிரி இருந்திருப்பார். We we Giri. So இவர் என்ன சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து அதாவது குடியரசுத் தலைவர் இறந்துறாரு அப்படின்னா அடுத்த உடனே யார் அந்த பதவியை மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் துணை குடியரசுத் தலைவர் தான் அந்த பதவியில் இருக்கணும். குடியரசுத் தலைவர் மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பதவியில் இருக்கணும். ஆனால் வி வி கிரி என்ன பண்ணிடுவார் அப்படின்னா இவர் தான் துணை குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அடுத்து வந்து நான் குடியரசுத் தலைவர் ஆகணும், இப்போ குடியரசுத் தலைவராக ஏற்ற அப்படின்னா திரும்ப நல்லா ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் குடியரசுத் தலைவராக ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதவி ராஜினாமா பண்ணுவார். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவியும் காலியாக இருக்குது, துணை குடியரசுத் தலைவர் பதவியும் காலியாக இருக்குது. ஸோ அப்போ வேறு வழியே இல்லாமல் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான இதயதுல்லா இதயதுல்லா ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா அப்போதைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்திருப்பார். ஸோ இந்த இதயதுல்லாவை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பதவிக்கு நியமிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் ரொம்பலாம் நீட்டிக்க மாட்டாங்க. அடுத்த எலெக்ஷன் ஆறு மாதத்துல கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எலெக்ஷன் வரை வரைக்கும் குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்துக்கிட்டு குடியரசுத் தலைவருடைய வேலைகளை செஞ்சுட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ எப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா இவர் மூன்றாவது நாட்டின் மூன்றாவது குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசேன். ஸோ இவர் இறக்கவும் துணை குடியரசுத் தலைவரான வி வி கிரி வந்து நானும் குடியரசுத் தலைவர் ஆக மாட்டேன்னு சொல்லி அவர் பதவி ராஜினாமா பண்ணுவார். ஸோ அந்த டைமில் வேறு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான இதயதுல்லாவை குடியரசுத் தலைவராக நியமிச்சிருப்பாங்க. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல இறந்திருப்பார். அதனால இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒரு வருஷத்துக்கு மட்டும் இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ இதே மாதிரி இன்னொரு டைம் நடந்திருக்கும். ஸோ ஐந்தாவது குடியரசுத் தலைவரான பக்ருதீன் அலி அகமது. ஸோ ஐந்தாவது குடியரசுத் தலைவரான பக்ருதீன் அலி அகமதும் இறந்திருப்பார். அந்த டைமில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவரான பி டி ஜாட்டி வந்து குடியரசுத் தலைவர் பதவி ஏற்றிருந்திருப்பார். அவர் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிருக்க மாட்டார். ஸோ we we கிரி சொன்ன மாதிரியே துணை குடியரசுத் தலைவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு அடுத்த எலெக்ஷன்லேயே குடியரசுத் தலைவராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ நாலாவது குடியரசுத் தலைவர்னா we we கிரி தான். ஐந்தாவது குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமது. ஸோ பக்ருதீன் அலி அகமது வந்து இறந்துருவார். அவர் இறக்கவும் அப்போதைய துணை குடியரசுத் தலைவரான பி டி ஜாட்டி. ஸோ அவர் பேர் பார்த்தீங்கன்னா பி டி ஜாட்டி. ஸோ அவர் வந்து குடியரசுத் தலைவராக ஆக்ட் பண்ணியிருப்பார். ஸோ இது வந்து நடுவில் இந்த ரெண்டு இடம் மட்டும் மாறி இருக்கும். ஸோ ஏன்னா ஜாகிர் ஹுசேன் ரெண்டு வருஷத்தில் இருந்திருப்பார், பக்ருதீன் அலி அகமது வந்து மூணு வருஷத்தில் இருந்திருப்பார். மற்றவங்க எல்லாமே அவங்களுடைய பதவி காலம் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் இருந்துட்டு தான் போவாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இருந்திருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்குமே இவர் தான். ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும். ஸோ அதேமாதிரி இவர் தான் பார்த்தீங்கன்னா அதிக காலம் பிரதம அமைச்சராக பதவி வகித்தவர் யாருன்னு கேட்டாலும் ஜவஹர்லால் நேரு தான். இவர் கண்டினியூவாக இருந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன், அமைச்சரவையின் தலைவர் யார் சொல்லி கேட்டிருக்காங்க. அமைச்சரவையின் தலைவர் யாருன்னா பிரதம அமைச்சர் தான். ஸோ பிரைம் மினிஸ்டர் தான் அமைச்சரவையின் தலைவர். நெக்ஸ்ட் ஒன், மத்திய அரசின் சட்டமியற்றும் அங்கம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய அரசின் சட்டமியற்றும் அங்கம் நாடாளுமன்றம். மாநில அரசின் சட்டமியற்றும் அங்கம் எதுன்னு கேட்டாங்கன்னா சட்டமன்றம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் என்ன? மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா. ஸோ மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஆண்டுகள். இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் ஒரு முறை மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெறுவாங்க. ஓகேவா? ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் ஒரு தடவை மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவாங்க. மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். அதே மாதிரி மக்களவை உறுப்பினரோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், தற்சமயம் இந்திய மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? தற்சமயம் இந்திய மக்களவை உறுப்பினர்கள் அதாவது லோக்சபா உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எத்தனை கேட்குறாங்க? ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர். Option D is right answer. ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் பார்த்தீங்கன்னா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த இரண்டு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர் வந்து ஆளுநர் நியமிப்பார். மொத்தம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பேர். ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அதே மாதிரி இது மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி சாரி ஃபார் இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கேட்டாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறை. ஸோ முதலாவது அங்கம் பார்த்தீங்கன்னா நிர்வாகம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சட்டமன்றம், மூன்றாவது என்னது நீதித்துறை. மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் நீதித்துறை. ஓகேவா? Judicial. So next final one, உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லி. ஸோ புதுடெல்லியில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் எப்போது நிறுவனாங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி இருபத்தி எட்டில் ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி ஃபோரை பயன்படுத்தி என்ன பண்ணியிருப்பாங்க? புதுடெல்லியில் இருந்த கூட்டாட்சி நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றமாக உருவாக்கியிருப்பாங்க. ஸோ புதுடெல்லியில் கூட்டாட்சி நீதிமன்றம் எப்போது உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய அரசு சட்டத்தின் மூலியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா புதுடெல்லியில் கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கூட்டாட்சி நீதிமன்றம் உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவின் முதல் உச்ச நீதிமன்றம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் கல்கத்தாவில் இருக்கக்கூடிய வில்லியம் கோட்டை, கல்கத்தாவில் இருக்கக்கூடிய புனித வில்லியம் கோட்டையில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்றம் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அப்போதைய நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா நான்கு நீதிபதிகள் இருப்பாங்க. அதில் தலைமை நீதிபதியுடைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா sir Elijah Impey. Okay, sir Elijah Impey இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த புனித வில்லியம் கோட்டையில் உருவாக்கப்பட்ட நான்கு நீதிபதிகளில் தலைமை நீதிபதி பார்த்தீங்கன்னா சர் எலிஜா இம்பே. ஓகேவா? ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பம்பாய், கல்கத்தா, ஸோ அதாவது பாம்பே, கல்கத்தா, மெட்ராஸ், ஸோ இது மூணுத்துலேயும் இருந்த உச்ச நீதிமன்றங்களை எப்பொழுது உயர் நீதிமன்றங்களாக மாற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கையின் மூலியமாக பம்பாய், கல்கத்தா, மெட்ராஸில் இருந்த உச்ச நீதிமன்றங்கள் அனைத்துமே உயர் நீதிமன்றங்களாக மாற்றப்படும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை மூலியமாக மாற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே கைஸ். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய டாப் தேர்ட்டி கொஷின்ஸ் பார்த்துருப்போம். பாலிட்டி கொஷின்ஸ், சிவிக்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அதில் எக்ஸஸாக நிறைய கொஷின்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த pdf வந்து அவைலபிளாக இருக்குது, ஃப்ரீ pdf தான். ஸோ pdfனு கமெண்ட் பண்ணிங்கன்னா ஸோ கொடுக்குறேன். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே கீழே லாஸ்ட் பேஜில் இருக்கும். ஓகே கைஸ், ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம AR_TNPSC_ACADEMY YouTube சேனலில் பிளேலிஸ்ட்டில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை TNPSC TNUSRBக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ இதோட பத்தாவது வீடியோ நினைக்கிறேன். ஸோ இதேமாதிரி நிறைய PDFs ஆல்ரெடி போட்டிருக்கோம். So important twenty five, twenty questions, thirty questions அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.